இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆட்டோ சங்கரோட இது வரைக்கும் யாருமே சொல்லப்படாத உண்மை கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mr. Digil, நான் உங்கள் சஞ்சய். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாவது வருஷம். சங்கருக்கு அப்போ இருபத்தி ஒரு வயது இருக்கும். அவங்களோட மனைவி ஜெகதீஸ்வரிக்கு பதினெட்டு வயது இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றரை வயசுல ஒரு பெண் குழந்தை இருந்துச்சு. அந்த பெண் குழந்தையோட பேர் என்னன்னா கீதா. அது மட்டும் இல்லாமல் ஜெகதீஸ்வரி ப்ரெக்னெண்ட்டாகவும் இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாவது வருஷம் சென்னையில் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தினால சங்கருக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு. அந்த வெள்ளத்துல எங்கே சுற்றினாலும் சங்கருக்கு சுத்தமாக வேலையே இல்லை. அதனால இவங்க தங்கியிருந்த வாடகை வீட்டுக்கு வாடகை கூட கொடுக்க முடியல. சங்கர் ஒரு பெயிண்டர் வேலை தான் செஞ்சுட்டு இருந்தாரு. மழையில் எப்படி பெயிண்டர் வேலை கிடைக்கும் நீங்களே சொல்லுங்க. அதனால அவங்க குடும்பம் ரொம்ப வறுமையில இருந்துச்சு. இந்த சமயத்துல தான் வீட்டு வாடகை கொடுக்க முடியாததுனால அந்த வாடகை வீட்டுல இருந்து அவங்க விரட்டி அடிக்கப்படுறாங்க. வேற என்ன பண்றதுன்னு தெரியாம இவங்க பக்கத்து தெருவுல இருந்த ஒரு குடிசை வீட்டுக்கு வாடகைக்கு போறாங்க. அங்க போய் அவங்க வறுமை தீர்ந்துச்சானா அதுதான் கிடையாது. மழை இன்னும் நிக்காததுனால சங்கருக்கு இன்னுமே வேலை கிடைக்கல. அதனால இவங்க குடும்பம் இன்னும் வறுமையில தான் இருந்துச்சு. அந்த குடிசை வீட்டுக்கு வாடகை போனதுக்கு அப்புறமா ரெண்டு மாதங்களா அந்த குடிசை வீட்டுக்கு கூட வாடகை தராம தான் இவங்க இருந்தாங்க. இந்த சமயத்துல இவங்க சாப்பிட்டுட்டு இருந்த மூணு சாப்பாடு வேலை என்ன ஆச்சுன்னா, மூணு சாப்பாடு வேலை ரெண்டு சாப்பாடு வேலையாச்சு. அதுக்கடுத்த ஒரு வேளை சாப்பாடாச்சு. ஒரு கட்டத்துல இந்த குடும்பம் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு. ஜெகதீஸ்வரி சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆனதுனால அவங்களுக்கு பால் சுரக்கிறது நின்று போச்சு. அவங்க பால் சுரக்கிறது நின்று போனதால அவங்களோட ஒன்றரை வயது குழந்தை பால் குடிக்க முடியாம பயங்கரமா அழுகுது. இதை பார்த்து என்ன பண்றதுன்னு தெரியாம சங்கரும் ஜெகதீஸ்வரியும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பார்த்து அழுதுக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஜெகதீஸ்வரி மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அந்த மயக்கத்துல கூட அந்த குழந்தைகளை பத்தி நினைச்சுக்கிட்டு, நம்மளுக்கு ஏதாவது ஆனா கூட பரவாயில்ல, இந்த குழந்தைங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது, நீ போய் சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படின்னு மயக்கத்திலேயே புலம்பிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா சங்கர் என்ன பண்றதுன்னு தெரியாம சங்கர் என்ன சொல்லிட்டு போறாருன்னா, நான் இப்ப பிச்சை எடுத்தாவது சாப்பாடு வாங்கிட்டு வரமா அப்படின்ட்டு அழுதுகிட்டே வீட்டை விட்டு கிளம்புறாரு அந்த மழையில கூட. இப்படி வெளியே போன அவரு பக்கத்துல இருந்த ஒரு நாடார் கடையை பாக்குறாரு. அங்க போய் கால் கிலோ அரிசி கடமா கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா ஒரு மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருந்துச்சு. அது என்னன்னா, போன வாரம் தான் அவர் அங்க கால் கிலோ கடன் வாங்கிட்டு வந்தாரு. அந்த அரிசிக்கு பணம் கூட இன்னும் கொடுக்கல, மறுபடியும் எப்படி போய் கேட்கறதுன்னு அப்படின்னு இவருக்குள்ள ஒரு அச்சமா இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, தன்னோட குடும்பத்தை பத்தி நினைச்சிட்டு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அங்க போய் மறுபடியும் அரிசி கேட்கலாம் அப்படின்ட்டு கிளம்புறாரு.
இப்படி போன அவரு அந்த நாடார் கடைக்காரர்கிட்ட என்ன கேட்குறாருன்னா, ஐயா எங்களோட குடும்பம் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு, நீங்கள் கால் கிலோ அரிசி கடமாக கொடுத்தா அதை வச்சு நாங்கள் கஞ்சாக்கியாவது குடிச்சுப்போம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த நாடார் கடைக்காரர் என்ன சொல்கிறாருன்னா, என்னய்யா நீ அப்படி பிச்சை எடுத்து தான் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு என்ன அவசியம் இருக்குது, பசியை உங்களால் பொறுத்துக்க முடியாதா அப்படின்னு ரொம்ப அசிங்கமாக திட்டிடுறாரு. இதை நினைச்சு சங்கர் கோவப்படலை. தன்னோட குடும்ப சூழ்நிலை நினைச்சு ரொம்பவும் சாதுவாக அங்கே என்ன கேட்குறாருன்னா, ஐயா நான் மட்டும் இருந்தால் பசியை பொறுத்துப்பேன், என்னோட குடும்பத்தில் ஒன்றரை வயது குழந்தையும் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற ஒரு மனைவி இருக்கிறா, தயவு செய்து எங்களுக்கு அரிசி கடமாக கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. இந்த சமயத்தில் தான் சைக்கிளில் ஒருத்தர் வந்து அந்த கடையில் இறங்குறாரு. அவர் இறங்கி அந்த கடையில் ஒரு சிகரெட் வாங்கி அதை பிடிச்சிக்கிட்டு என்ன கேட்குறாருன்னா, என்ன எங்க சத்தம், என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கடைக்காரர் என்ன சொல்றாருன்னா, இப்படிதான் சார் இவன் டெய்லியும் வந்து எங்க மாமூல் கேட்டு என்னை தொல்லை கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்பதான் சங்கருக்கு தெரியுது இது மப்டியில வந்த போலீஸ் அப்படின்ட்டு. இப்போ சங்கரை அந்த போலீஸ்கார் பயங்கரமா அடிக்கிறாரு. சங்கர் ரெண்டு நாளையே கனி பசியில் இருந்ததால அவர் பசி மயக்கத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம தள்ளாடி அங்க மழை பெஞ்சனால சேரெல்லாம் தேங்கி இருக்கும் இல்லையா, அந்த சேத்துல விழுந்துடுறாரு. இருந்தாலும் அந்த போலீஸ்கார் பயங்கரமா அடிக்கிறாரு. ஆட்டோ சங்கர் அவருடைய மரண வாக்குமூலத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்படி நான் வாங்கின ஒவ்வொரு அடியும் தான் நான் ஆட்டோ சங்கரா மாறுறதுக்கான பிள்ளையார் சுழி அப்படின்னு சொல்லியிருக்காரு.